கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, மீட்பரும் இரட்சகருமாய் இந்த உலகத்துக்கு வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீதியாய் எழும்பும் செங்கோல் என்ற வாக்குத்தத்தத்தை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நீதியாய் எழும்பும் செங்கோல் நம்முடைய வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் செவி கொடுக்கும் செங்கோலாய் விளங்குகிறது. அகஸ்வேரு ராஜாவின் நாட்களிலே எஸ்தருக்கு நேராக தன்னுடைய பொற்செங்கோலை நீட்டி, உன் வேண்டுதல் என்ன, உன் மன்றாட்டு என்ன, நீ ராஜ்யத்தின் பாதியை மட்டும் கேட்டாலும் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ராஜாவின் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைக்கு அதிகாரம் உண்டு. தான் ஆணையிட்டதை மாற்ற மாட்டார். ஏனெனில் பொற்செங்கோல் எஸ்தருக்கு நேராக நீட்டப்பட்டது. அதன் நுனியை எஸ்தர் தொட்டபடியினால் அந்த செங்கோலின் அதிகாரம் நம்முடைய விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கும். எஸ்தரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இதை குறித்து பார்க்கிறோம். ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தின் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். அன்பானவர்களே, அகாஸ்வேரு ராஜா எஸ்தரிடத்திலே 4 முறை இந்த வார்த்தைகளை கேட்கிறான். உன் வேண்டுதல் என்ன? உன் விண்ணப்பம் என்ன? ராஜ்யத்தின் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்கிறான். அதற்கு எஸ்தர் என்ன பதில் சொல்கிறார் என்பதை எஸ்தரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, நான் செய்த விருந்துக்கு ராஜா வர வேண்டும் என்று பதில் அளித்தாள். பிரியமானவர்களே, வருகிற புதிய வருடத்திலே எங்களுக்கு ராஜா வேண்டும். அவருடைய அன்பின் ஐக்கியம் எங்களுக்கு வேண்டும். எதை இழந்தாலும் அவருடைய உறவு எங்களுக்கு வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுங்கள். மேல் பிரியமுள்ள ஒரு ராஜாவை தேடுங்கள். அவருடைய அன்பு எனக்கு வேண்டும், அவருடைய பிரசன்னம், அவருடைய கிருபை வேண்டும் என்று ஜெபியுங்கள். ராஜாவை கூப்பிடும் போது ராஜா வருவார். அவருடைய பிரசன்னத்தின் மகிமை நமக்குள் வரும்போது எல்லாம் மாறும். அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக கடந்து வரும்போது எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். உலக பிரகாரமான ஒரு ராஜா 127 நாடுகளின் பாதியை கொடுப்பாரானால் உங்கள் தேவன் நீங்கள் கேட்பதை காட்டிலும் அதிகமாய் கொடுப்பவர். நம்முடைய தேவாதி தேவன் பாதியை கொடுப்பவர் அல்ல, முழுமையாய் கொடுப்பவர். பிரியமானவர்களே, எஸ்தர் ராஜ்யத்தை கேட்கவில்லை. தன்னுடைய வாழ்வில் இருக்கிற போராட்டம், தன் ஜனத்தின் மீது இருக்கிற எல்லா அழிவின் போராட்டம் மாற ராஜாவினிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறாள். ராஜாவின் இருதயம் எஸ்தர் மீது பட்சமாயிருந்தது. ஏனெனில் எதிராளியை அழிக்க வேண்டும் என்று சொன்னபோது ராஜா அவளுக்கும் அவள் ஜனத்திற்கும் நியாயம் செய்தார்.
பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காதே போகும். ஒரு வழியாய் வருகிறவர்கள் 7 வழியாக ஓடி போவார்கள். அகஸ்வேர் ராஜா செய்த பெரிய மீட்பின் தயவினால் பெரிய வெற்றியை பெற்ற யூத ஜனங்கள் பூரிம் பண்டிகையாக கொண்டாடினார்கள். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு தயை செய்வதற்கும் மீட்பரும் இரட்சகருமாகிய ராஜா பிறந்திருக்கிறார். சிங்காசனத்தின் அதிபதியாய் அதில் வீற்றிருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு தயை செய்து கிருபை பாராட்டி தமது நீதியை வெளிப்படுத்துவார். வேதத்தில் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டவர்கள் எப்படி தயை பெற்றுக் கொண்டார்கள் என்று பார்க்கும்போது லூக்கா சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 35 முதல் 43 வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது, இயேசு எரிகோவுக்கு சமீபமாய் வரும்போது அங்கே வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த பிறவி குருடன் ஒருவன் நசரேனாகிய இயேசுக்கு வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடன், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டான். முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் அவனை அதட்டினார்கள். ஆனால் அவன் விடவில்லை. தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று மிகவும் அதிகமாய் கூப்பிட்டான். அவன் கூப்பிடுதலை கேட்டு இயேசு நின்றார். அவனை தம்மிடம் அழைத்து வரும்படி சொன்னார். அவன் கிட்ட வந்தபோது, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அவனுக்கு அற்புதம் செய்தார். இன்றும் உங்களை பார்த்து அவர் கேட்கிறார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எவ்விதமான கடினமான காரியமாயிருந்தாலும் அவர் கரத்தில் கொடுங்கள். தேவன் அதை லகுவாக்குவார். அன்பானவர்களே, முடியாததை முடிய பண்ணுவார். கடந்த நாட்களிலே நீங்கள் கண்ட சந்தித்த எல்லா தோல்விகளையும் தேவன் வருகிற புதிய வருடத்திலே அதை ஜெயமாய் மாற்றித்தர அவர் அற்புதத்தை செய்கிற தேவனாயிருக்கிறார். மேலும் லூக்கா சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 12 முதல் 19 வரை உள்ள வசனங்களை பார்ப்போமானால், இயேசு ஒரு கிராமத்துக்குள் பிரவேசித்த போது குஷ்டரோகிகளாகிய 10 மனுஷர், பட்டணத்துக்கு புறம்பே வாழ்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட மனுஷர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், அவர்கள் தூரத்தில் நின்று இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். அநேக நாட்கள் வேதனையில் இருந்த அவர்களுக்கு இயேசு வந்திருந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாயிருந்தது. தேவனாகிய கர்த்தர் அவர்களை குணப்படுத்தினார். அவர்கள் தங்களை ஆசாரியரிடத்தில் காண்பிக்க போகும்போதே சுகமடைந்தார்கள். அற்புதமாய் சுகத்தையும் அற்புதத்தையும் கண்ட 10 பேரில் ஒரு மனிதன் மட்டும் திரும்பி வந்து உரைத்த சத்தத்தோட தேவனை மகிமைப்படுத்தினான். எனக்கு அன்பானவர்களே, நாமும் கடந்த வருஷம் ஒவ்வொரு மாதமும் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகள், ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு நன்மை செய்த தேவனை மறவாமல் அவர் பாதத்தில் வந்து அவரை மகிமைப்படுத்துவோம். தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த அவர் நமக்காய் நியாயம் செய்கிற தேவனாய் வெளிப்படுவார். நமக்கு நீதி செய்கிற செங்கோல் எழும்பி நமக்கு நீதி செய்யும். நீங்கள் கிறிஸ்துவிடம் வேண்டும் விண்ணப்பங்களுக்கு பதில் தந்து ஆசீர்வதிக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே யாபேசின் தாய் என் மகனை நான் துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்கிறார். ஆனால் யாபேசோ இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இன்றைக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் இருந்தாலும் தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளும் போது அது ஒன்றுமில்லாமல் அற்புதமாய், சுகமாய், ஜெயமாய் உங்கள் வாழ்க்கையில் மாறும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த வருடம் முழுவதும் எங்களை அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்தி வந்த என் தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே வந்து நிற்கிறோம். கர்த்தருடைய கரம் எங்கள் மேல் அமர்வதாக, உடைய மேலான கிருபையின் ஆசீர்வாதம் தொடர்வதாக. கர்த்தாவே, கேட்ட உம்முடைய வார்த்தையின்படியாய் குருடனுக்கு அற்புதம் செய்து பார்வையடைய செய்தவர் இன்றைக்கும் ஆவிக்குரிய குருடர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை தொடுவீராக, சந்திப்பீராக, அவர்கள் கண்களை திறப்பீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. அப்பா வல்ல தகப்பனே, அகஸ்வேரு ராஜா ஒரு எஸ்தர் ராஜாத்துக்கு அற்புதம் செய்ய முன் வருவாரானால் ராஜாதி ராஜாவாகி உம்மை நாங்கள் தொழுது கொள்கிற எங்களுக்கு அற்புதம் செய்ய கர்த்தருடைய கரம் இறங்கி வருவதாக. என்னென்ன போராட்டம், பிரச்சனைகள், பாடுகளோடு இருக்கிறார்களோ எல்லா பாடுகளையும் பிரச்சனைகளையும் நீக்கி அற்புத சுகத்தை கொடுக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்திற்கு நன்றி செலுத்துகிறவராய் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. உன்னதத்தின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் கர்த்தாவே இந்த ஆண்டு தொடர பண்ணினது போல புதிய ஆண்டுக்குள்ளாய் பிரவேசிக்கும் போது அந்த உன்னத வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு நிறைவேற்றி தந்து அற்புதம் செய்வீராக. எல்லா மகிமையும் நமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.